அப்பா, வருஷம் 2023 தொடங்கியாச்சு. இந்த வருஷம் என்ன பிளான் ஒன்றும் எதுவும் செட் பண்ணல. சரி, எதுக்கும் நம்ம யோசிச்சதை விட நமக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்களா, கூப்பிட்டு கேட்போம்.
ஆ சார், வீடியோ எடுக்கிறியா?
மைனா மைனா மைனா,
இந்த இது டாரா நாடு வேணாம்.
என்னங்க?
என்னம்மா எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கேம்மா. கமல் கிழிஞ்சு சரிம்மா, என்ன சமைச்சுக்கிற இன்னைக்கு?
என்னங்க சமைக்கிறது? பழைய சாதம் தான் வச்சிருக்கிறேன்.
பழைய சாதமா?
ஆமா,
சரி சரி, காலை நீ கறி கேட்ட நான் தெரியல, அதெல்லாம் வேணா விடுமா, பாத்துக்கலாம். சரியா?
உங்களை கேட்டு கேட்டு பார்த்தா நீங்க தான் எடுத்துன்னு வந்தே கொடுக்கலையே, நான் என்னங்க செய்யறது?
ஏம்மா ஏம்மா, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா செலவு பண்றது ரொம்ப ஈஸி. சரிங்களா?
பணத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு எங்க தான் வச்சுட்டு போக போறீங்களோ தெரியல.
எல்லாம் எதுக்குமா, நம்ம பிள்ளைங்க தான் வச்சுட்டு போறேன், சம்பாதிச்சு நானா நான் போக போறேன்.
வாடா வாடா,
சரி, நம்ம பையன் எங்க போனா?
எங்க போனானே தெரியலங்களாங்க.
கூடுமா அவனை?
ஏங்க உன் இம்சையெல்லாம் அவன் வீட்டுல தங்குறது இல்ல.
ஏம்மா, அவன் காசு கேட்கறான், கைக்கே காசு கேட்கறான், குடுக்கலாம் கோச்சின்னு ஓடிடுறான். நான் என்ன பண்றது?
ஏங்க அந்த பண்ணையார் வீட்டு பையன் கூட தான் இருந்தான். அவன் எவ்வளோ குடிச்சாலும் திட்டினாலும் பேசினாலும் அவங்க அப்பா எவ்வளோ அனுசரிச்சு போறாரு. என் பிள்ளைய பாருங்க, கிழிஞ்சு போன பேண்ட்டை போட்டுன்னு இருக்கிறான்.
ஏம்மா
நீங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க?
ஏம்மா, பண்ணியார் நம்மளும் ஒண்ணா சொல்லு பார்க்கலாம்.
புள்ளி கொடுக்காத.
அவன் ஊரை வச்சு ஒல்ல போடுறான், அவன் நல்லா குழந்தை நல்லா வளர்க்குறான், நம்ம அப்படியே சொல்லு பார்க்கலாம்.
ஊர் அடிச்சு உலையில போடுறது அது வேற விஷயம். அதுக்காக பிள்ளைக்கு ஒரு பேண்ட் கூட எடுத்து தர மாட்டீங்களா?
இங்க வா, உன் சைஸ் என்னப்பா? 34? சரி விடு, நல்ல பெண்ணா அப்ப வாங்கி தரேன். சரியா?
ஆமா, சொன்னோடனே வாங்கி கொடுத்துட போறேன். ஃபர்ஸ்ட் போயிட்டு
தம்பி, நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது செருப்பு இருக்குல்ல, செருப்பு இந்த பாட்டை தேஞ்சு பிறகு தான் புது செருப்பு வாங்கி போடுவேன். சரியா?
என் பிள்ளைக்கு தான் பேண்டே கிழிஞ்சு போய்க்குது.
நான் இந்த செருப்பே வாங்கி கொடுக்கலையேப்பா.
இருமா, இப்ப பேசிருக்கிறல்ல, நீ வேற ஏத்தி வருது, நீ ஒரு ஆள் தான் அவனை சும்மா சிரிச்சு ஏத்தி வருது, நீ மட்டும் தான் மைனா.
ஏங்க ஏத்தி விடுறேன்னா ஒரு பிள்ளை இந்த கிறிஸ்துமஸ் டைம்ல கூட இப்படி கிழிஞ்சு போன பேண்ட் போட்டுக்கின்னு இருந்தா எப்படிங்க?
ஏமா நான்
கேலி பண்ணி சிரிப்பாங்கல்ல நம்ம பிள்ளைங்க.
எல்லாரும் கலாய்க்கிறாங்க, ஏதோ வருஷம் போவ தோணுன்னு சொல்லிட்டு ஏமாத்தி வச்சுக்கிறேன்.
ஏ அப்படியே சொல்றேன்.
எவ்வளவு அசிங்கமாக தெரியுமா?
ஏய், இதான மாடல் இப்போ, இதான் மாடல்.
இதான் மாடலு, இதான் மாடல். இந்த பேண்ட் எத்தனை வாட்டி போடுறது?
அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
ஒரு நியூ இயருக்கு போட்டேன், கிறிஸ்மஸுக்கு போட்டேன், பொங்கலுக்கும் இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன்.
கஞ்சன்.
இப்போ நான் என்ன எந்த ட்ரெஸ் தான் வாங்குறது?
ஆமா, பொங்கலுக்கு போடு, போகிக்கு போடு, வர எல்லா படியும் இதானே நீ போடணும். சரியா?
3 போகி போட்டேன், 2 போகி வந்தாலே கொளுத்திடுவாங்க.
சரி, நாலாவது போகி, சரி அஞ்சாவது போகி தீ போட்டு கொளுத்திடலாம்.
நான் 4 போகியா போட்டுனுக்கிறேன்.
ஆறாவது போகி அப்பா உனக்கு புதுசா வாங்கி தரேன். சரியா?
ஆமா, இவர் புதுசா வாங்கி கிழிச்சாரு.
அம்மாவை பாரு,
இரும்புல வாங்கி கொடுப்பா பேண்ட்டு.
சிறுவர் ஆசிரியப்பா.
எங்கெல்லாம் 50 வருஷம் அந்த மாதிரி வச்சுக்க சொல்லுவேன், அது கிழியாம இருக்கும்ல.
சரி சரி, இரும்பு பேண்ட் இருக்கப்பா, இன்னும் வாங்கி கொடுத்துறேன்.
வேற வழி இல்லையா உங்களுக்கு? நீ எப்பனா ஒரு அடி தான் வாங்கி தர.
சரி சரி,
எப்பா மகனே, அவர் கதையை வீடு. நான் அம்மா இருக்கும் போது உனக்கு என்ன கவலை, நான் எடுத்து தரேன்.
ஏப்பா தம்பி, நாளைக்கு அம்மா 1 மணி கடையில் இருப்பாங்க, நீ போய் கடையில் காசு கேளு, மொத்த கையில கொடுத்துருவாங்க, சரியா?
அவங்க தருவாங்க, நீ தான் தர மாட்ற.
சரி சரி. இல்லப்பா தம்பி, இங்க பாரு, உன்னை வந்து நான் நல்லபடியா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், சரியா? உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக பணத்தை கொடுத்தேன்னா நீ செலவு பண்ணுவ, தப்பான வழிக்கெல்லாம் போவ, சரியா? அதனால தான் உனக்கு பணம் தராம என்ன பண்றேன், உன்னை பாதுகாப்பா வளர்த்துருக்கிறேன்.
அதுக்கு நீ இவ்வளோவா
கஞ்சப்பா, உங்க அப்பா ரொம்ப கஞ்சன்.
ஆமா ஆமா, இங்க பாரு மக்களே, நீங்களே பாருங்க, நான் கஞ்சமா காதுல மூக்குல கழுத்துல எவ்வளவு திறந்து
கஞ்சமா? இவ்வளோ சாப்பிட்டு கையை கூட ஆட்ட மாட்டாரு.
ஏங்க காதுல மூக்குல எல்லாம் எடுத்து எனக்கு மட்டும் போட்டா
பாருங்க.
ஆ
போதுமா? என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க கூட கொடுக்க மாட்டேன்றாரு காசு.
ஆ பாரு, கண்டக்டர் வேலை செய்யற பையனா செயின் போட்டுனுறா.
சரி யாரு?
எனக்கு ஒரு பித்தளை செயினா வாங்கி கொடுத்தியா?
சரி வாங்கி தர ஏறா டேய், அம்மா கல்ல செயின் உனக்கு தானே இருக்குது, ஏன்னா கவலைப்படுற?
அந்த செயின் நான் எப்படி போடுவேன்?
சரி மாட்டி போட்டு.
அதையே ஒரு புள்ள போடும்.
சரி இப்ப என்ன பண்ணலாம், இங்க பாருமா, திருப்பி திருப்பி சொல்றேன், பணத்தை வந்து சேமிக்கணும், சரியா?
பாருமா,
ஏங்க நம்ம பிள்ளைக்கே கொடுக்காத சேமிச்சு என்னங்க பண்ண போறீங்க?
சும்மா வந்து தானம் பண்றது நான் ஒன்றும் பெரிய ஏமா எல்லாம் அப்படியே வச்சிருக்குமா. என் சட்டை பாத்தியா எவ்வளவு பழைய சட்டை பாரு, நான்
இது இத போய் பாயசட்டன்னு என்ன நம்புவீங்களா?
உந்து
பழைய சட்டை தான்.
பாருங்க பாருங்க,
என் புள்ள போட்டு நிக்கிறது நம்புங்க.
சரிம்மா, இங்க பாரு. சரி, நான் சம்பாதிக்கிற பணம் யாருக்கு சம்பாதிச்சு வைக்கிறேன்?
அதுதான் தெரியலையே,
உங்க ரெண்டு பேரும் தானே அது, அதுதான் தெரியும்.
அது தரமாட்டியே, எங்க தரமாட்டீங்க?
எங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரல கொடுக்குறீங்களாங்க?
ஸ்டேஜில் போண்டா இப்ப.
சரி சரி
நாங்க செத்துட்டு போய் கொடுப்பீங்களா?
குழியில போடுவியா?
சரி, அது கூட பணம் தேவையில்ல.
அது கூட பணம் தேவை. இருக்கும்போது வாழ்ந்தா தானே சாகும்போது சந்தோஷமா போக முடியும்.
இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணுங்கன்னா கஞ்சதானம் பண்ணி நிக்கிறீங்களே.
உனக்கு இதே வேலைதான், இப்ப பாரு, செலவு பண்ண செலவு பண்ண செலவு பண்ணு.
ஆமா,
ஒரு ரூபாய் சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன கஷ்டம்? ஊர் அடிச்சு உலையில போடலான்னு
என்னதான் தெரியும் கஷ்டம்
எதுக்கு கஷ்டப்படுறீங்க?
பாக்குறியா?
தம்பி? பணம் சம்பாதிக்க அவ்வளவு கஷ்டம்டா.
எதுக்கு கஷ்டப்படுறீங்க?
நம்ம பணம் சம்பாதிக்குதா
என்ன பண்ண போறீங்க சம்பாதிச்சு?
சம்பாதிச்சு பிள்ளைங்களை வாழ வைக்கல.
நமக்குதா?
நம்மளுக்கு தான் எங்க இருக்கு இல்லையே.
டேய் இருடா, உங்களுக்கு நேரம் வரும்போது நான் கட்டாயம் செய்வேன்டா.
இருடா இருடா இருக்க மாட்டேத, போய் பார்த்தா இருக்க மாட்டேது. ஆனா வைக்கிறது மட்டும் தெரியுது, எடுக்கிறது தெரியல.
சரி சரிடா, இப்ப 2023 ஸ்டார்ட் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் போட்டோம், அப்போ நல்ல ஒரு பிசினஸ் தான் பண்ணி தரேன், சரியா?
பிசினஸ்லாம் வேணாப்பா, ஒரு சட்டை எடுத்து கொடுத்தா போதும்ப்பா.
சரி
சரிடா, உங்க நாளைக்கு கும்பல் கூப்பிட்டு போனோம்டா, மைனா கூப்பிட்டுக்க, நம்ம நாளைக்கு கடைக்கு போகலாம், சரியா?
சரி சரி, ஏதோ பண்ணு.
சரியா மைனா?
சரிங்க.
சரி மைனா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்க தேவை.
ஏங்க எங்க அவர் காணோம்? ஏங்க என்ன அவர் ஒண்ணுமே காணுமே? ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அவர் விட்டு எங்க தான் போனாருன்னு தெரியலையே.
இதோ வர வர போறாரு, அவர் எப்படிதான் போறாரு வருது தெரியல.
டாப்ஸி, டாப்ஸி, எப்படி இருக்க?
என்னங்க என்னங்க வந்தீங்களாங்க?
உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது.
ஏங்க நான் எவ்வளவு நேரம் பாத்துக்கிறேன் சார். வரட்டு நானே இவ்வளோ நேரம் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சு பாத்துக்கிறேன், நீ வரவே இல்லை.
சரி, நான் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போறேன்.
ஆ
குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு நல்லா பார்த்துக்கோ. நான்
ஏங்க இப்பதான் நான் 5 மாசம் முழாம இருக்கிறேன். நான் எங்க நீ போய்
உன் சொத்து அதையும் நல்லா பார்த்து அதுக்கும் சேர்த்து பணம் தரேன், சரியா? கொஞ்சம் வேலை இருக்கு, 5 வருஷம் முடிச்சுட்டு நான் வந்து திரும்ப உங்களை எல்லாரையும் பார்த்துக்கிறேன்.
இல்ல ஏங்க இல்லைங்க, நீங்க ஏறுங்க, போகாதீங்க. நீ போயிட்டா நான் எப்படிங்க? குழந்தை 5 மாசம் முழாம இருக்குதுங்க.
டாப்ஸி, இப்போ போனாதான் நம்ம சம்பாரிச்சு நம்ம குழந்தைகளை நல்லா பார்த்துக்க முடியும். நான் சம்பாரிச்சு உனக்கு மணி ஆர்டர்ல பணம் அனுப்புறேன், சரியா? நீ குழந்தைகளை நல்லபடியா பார்த்துக்கோ.
சரிங்க சரிங்க
போயிட்டு வரட்டுமா?
டேய்
சரிங்க. ஆனா ஏங்க நீ போயிட்டா நான் எப்படிங்க? தயவு செஞ்சு எங்க வேற எங்கேயும் மாறிடாதீங்க.
குட்ரா ஜப்ரா ஃபோன் பண்றா.
நானே உன்னை எப்போ போயிடுவாருன்னு பார்த்துருக்கிறேன். சரி டாப்ஸி, போயிட்டு வரட்டுமா?
ஏமாத்திட்டு போய் அங்க நர்ஸு கிர்ஸு டீச்சர் யாருன்னா பார்த்து என்னை கைவிடாதீங்க. நான் அந்த ஊர்ல என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க.
டாப்ஸி, உன்னை தவிர வேற யாரும் நான் எப்பவாச்சும் நினைச்சிருக்கேனா? நீ தான் டாப்ஸி எப்பவுமே, சரியா?
ஆனா உண்மையான வார்த்தையா இருக்கணும். அங்க சத்தி வாக்கு குத்துட்டாங்க போய் ஏமாத்திர வச்சிருக்காதீங்க. நான் உண்மையிலேயே ஏங்கின்னு இருப்பேன். அப்புறம் கை காலம் வீங்கிடுங்க.
டாப்ஸி, 5 வருஷம் கழிச்சு மாமா வருவேன். நீ உனக்காக நான் கண்டிப்பா எங்க இருந்தாலும் வருவேன். நீ காத்துட்டு சரியா?
சரிங்க சரி சரிங்க. ஏங்க பத்திருங்க. அப்புறம் நர்ஸு கிர்ஸு பார்த்துட்டு பாருங்க. டீச்சர் டீச்சர் பத்திரம் பத்திரம். ரொம்ப மனவேதனை ஆகுது.
உன்னை விட்டு எப்போ போக போறதா இருக்கு, நான் போறேன். டாப்ஸிமா, போயிட்டு வரேன், பத்திரமா.
பாய் பாய், போயிட்டு வாங்க. போயிட்டு காசு அனுப்புங்க. உடம்பு பார்த்துக்குவேன். அடியே பொன்னி.
என்னம்மா மயக்கமா இருக்குதா?
மா என்னன்னு தெரியலம்மா, கேரா வருதுமா எனக்கு.
ஏம்மா எல்லாரும் ஓடியாங்கம்மா, சீக்கிரமா ஓடியாங்கம்மா, ஓடியாங்கம்மா, குழந்தை உயிர் போயிட்டு ஓடியாங்கம்மா.
மைக் கீழே வந்துச்சு பாருங்க. நான் மைக்கு
மைக் டெஸ்டிங்.
அம்மா தனி சுத்துதுமா. ஆனா இது என் மாஸ்டருங்கம்மா.
Hello mic testing.
வாம்மா ஆஸ்பத்திரிக்கே இட்டுன்னு போறேன். உன் கணவர் எப்ப வருவாருன்னு தெரியல. நீ அமுச்சு வச்சிட்ட. அங்க போய் நர்ஸோ இல்ல டாக்டரோ பார்த்துனா நீ என்ன பண்ண போற?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் துரோகம் பண்ண மாட்டாரு எங்க வீட்டுக்காரு. சத்திய வாக்கு வந்துக்கிறாரு.
சரி சரிம்மா சரிம்மா, நீ நிச்சயமா அவரே நம்பிடு. என்ன? சரி சரி. ஓடாமா ஓடாமா, வாமா வாமா.
சரிம்மா சரிம்மா, வாமா.
சரி வாமா போலாம் வாங்கம்மா.
ஏ.
லீலனா போகும்போது அடி ஆயிரு.
வாங்க.
அடிக்கிறாங்க.
உங்க மாமாவை என்ன பாத்தீங்களா? பண்ணையாரு பண்ணையாரு பண்ணையாரே விட்டுட்டு என்னையும் என் புள்ளைய கவனிக்காதே போயிட்டாரு. என்ன பாத்தீங்களா மாமா? மாமாவை என்ன பாத்தீங்களா?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சித ரஞ்சித ரஞ்சிதமே, கண்ணால மைக்கிறிய ரஞ்சிதமே ரஞ்சிதமே
பங்கஜமே, ஏ ரஞ்சிதமே, பங்கஜமே, பங்கஜமே.
ரஞ்சிதமே. வேலைக்கெல்லாம் போக மாட்டாரு.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் அந்த பண்ணையார கூட சுத்திக்கிறீங்க. நம்ம குழந்தை எங்க போறது?
டேய்
அம்மா, நான்
மரவெட்ட போறீங்க, லீவுக்கு போறீங்க, எதுக்கும் போறியா?
ஏன்டா மைக்க வச்சுக்கிறீங்க?
ரெண்டுத்துக்குமே போய் வந்துட்டேன் ரஞ்சிதா.
எதா காசு
காசு தானே பாக்கெட்ல இருக்குது.
எல்லாம் பணக்காரா இருக்கிறாங்க. என் ஒரு புள்ளைய மட்டும் நான் ஏழையா வளர்க்குறேன்.
ரஞ்சிதா, ஒன்று சொல்றது மட்டும் கொஞ்சம் கேட்டுக்க. நம்மளோட பணம்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம புள்ளிய வயிறார கொஞ்சமா சாப்பிட்டாலும் நிம்மதியா வீட்டில் உட்காந்து சாப்பிடணும். பணம் நம்மளுக்கு தேவையில்லை, சரியா?
அதுக்கு நான் 100 நாள் வேலை செய்தே காப்பாத்துவேன்.
நம்மளுக்கு ஓலை வீடு இருந்தாலும் நம்ம இங்க ஓலையில இருந்து பார்த்தா நிலா தெரியும், தெரியுமா? அது போல நம்ம உட்காந்து நல்லா சாப்பிடுவோம், சரியா? நம்மளுக்கு பண ஆசை நம்மளுக்கு வேண்டாம். பண்ணியார போல நம்ம ஊரை வச்சு உலைய வச்சு நம்ம போட தேவையில்ல. அண்ணன் தம்பி ஏமாத்தி அக்கா தங்கச்சிங்களை ஏமாத்தி அவன் சொத்து சேர்த்து வச்சிருக்கலாம். நம்மளுக்கு அது தேவையில்லை. நாங்க போறோம்னா அவன் காசை நான் வாங்க மாட்டேன். உழைப்பேன், உழைச்சாலும் கஷ்டப்பட்டாலும் பணம் நம்ம கையில இருக்கும், சரியா? நம்ம புள்ளியை ஏழ்மையாகவே வளர்த்தோம்னாக்கா நம்ம புள்ள வந்து பெரிய நிலைமைக்கு வருவான், சரியா? ம்.
வாங்க போலாம்.